Business idea, எந்த ஒரு பிஸ்னஸையும் ஸ்டார்ட் பண்ணுவதற்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் Business Idea. பொதுவாக வந்து எல்லாருக்கும் நிறைய Business ideas இருக்கும். ஆனால் பெரும்பாலும் வந்து எந்த பிஸ்னஸ் ஐடியாவை செலக்ட் பண்றது என்றதுல வந்து ஒரு குழப்பம் ஒன்று இருக்கும். ஒரு நேரத்தை நினைக்கும் அந்த பிஸ்னஸ் ஐடியாவை செய்வோம் என்பதாக, இன்னொரு நேரத்தை இன்னும் ஒன்று செய்வோம் என்பதாக நினைக்கும். இதில் நாம் பார்ப்போம் எவ்வாறு ஒரு பிஸ்னஸ் ஐடியா ஒன்றை செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆகுது என்பது சம்பந்தமாக பார்ப்போம். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், எங்கள்கிட்ட வந்து நிறைய ஐடியாஸ் இருக்கு. இது எல்லா ஐடியாஸையும் நாங்கள் வந்து ஃபுல்லாக லிஸ்ட் அவுட் பண்ணணும், இருக்கிற எல்லா பிஸ்னஸ் ஐடியாவும். இதிலிருந்து நாங்கள் வந்து டாப் த்ரீ ஒரு டாப் ஃபைவ் ஐடியாஸை வந்து செலக்ட் பண்ணுவோம். நாம் பார்ப்போம் இதை எப்படி இப்போ டாப் ஃபைவ் டாப் த்ரீ எப்படி செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆகுறது. ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்க்கணும் வந்து இந்த Business Idea வந்து உங்களுக்கு விருப்பமான பிஸ்னஸ் ஐடியாவா. ஏனென்றால் பிஸ்னஸ்ன்றது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் பர்பஸுக்காக வேண்டி திறந்துட்டு பூட்டுறது, பெரும்பாலும் லாங் டேர்ம் பர்பஸ். அதனால வந்து பார்க்கணும் உங்களுக்கு ஐடியா விருப்பமா இருக்கு. உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லாத ஒன்றை செய்துட்டு திருப்பி அதை விட்டுட்டு அங்கால மாறுறதை விடவும் இப்போதே வந்து பார்க்கணும் வந்து இந்த பிஸ்னஸ் ஐடியாவை நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி ரேங்க் பண்ண சொல்லிக்கு உங்களுக்கு விருப்பம், உங்களுக்கு எது ஆக விருப்பம் அப்படி நீங்கள் ரேங்க் பண்ணணும். எது ஆக விருப்பமானதுலேருந்து ரேங்க் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இந்த Business Idea வந்து பார்க்கணும் வந்து உங்களுக்கு இது உங்களோட எஜுகேஷன் சைட், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், இதுக்குள்ளுக்கு இந்த Business ideas வருகிறது. அதுபடி உங்களுக்கு ரேங்க் பண்ணலாம். குறிப்பிட்ட பிஸ்னஸ் ஐடியாவில் வந்து உங்களுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ், அது சம்பந்தமான நாலேஜஸ் இருக்குதுன்னு சொன்னால் அதை வச்சு உங்களுக்கு அப்படி ரேங்க் பண்ணலாம். அதே போன்று சிலருக்கு வந்து அவங்களோட ஃபெமிலி பேக்ரவுண்ட், அவங்க பரம்பரை பரம்பரையாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்து வந்திருப்பாங்க. அந்த ஏரியாவில் வந்து நல்ல ஒரு ஸ்கில், நல்ல ஒரு நிபுணத்துவம் ஒன்று இருக்கும். அதை பார்த்து உங்களுக்கு ரேங்க் பண்ணலாம். இதுக்கப்பால் சிலருக்கு வந்து Business Idea வந்து வெறும் வந்து based on the market opportunity. For example, உங்களோட ஏரியாவில் ஒழுங்கான ரெஸ்டாரண்ட் ஒன்று இல்லாட்டி உங்களுக்கு விளங்கும் அந்த ஏரியாவில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று தேவை. அப்படி அவ்வாறான சில மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை வச்சு உங்களுக்கு பார்க்கலாம். இப்படி பார்த்து வந்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அப்படி எல்லாம் ரேங்க் பண்ணி டோட்டலா எது டாப் த்ரீல வருதோ இதிலிருந்து தான் நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்து மூவ் ஆகும். இந்த த்ரீ ஓ ஃபைவ் பிஸ்னஸ் ஐடியாவை மட்டும் வார எல்லா பிஸ்னஸ் ஐடியாவும் வந்து எங்களுக்கு இவலுவேட் பண்ணி எல்லாம் ஃபுல்லாக பிளான் பண்ணி பார்க்கல. அதனால வந்து ஒரு three maximum three is good. உங்க த்ரீ பிஸ்னஸ் ஐடியாவை வச்சுன்னு வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆக்கி இதை இவலுவேட் பண்ணி பார்க்கல.